வணக்கம். ஓடும் பேருந்தில் பள்ளி சிறுமியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட வாலிபர் கைது. தரமணியை சேர்ந்த ஒரு பெண் தனது ஒன்பதாம் வகுப்பு படிக்கும் மகளுடன் கடந்த பதினோராம் தேதி வேளச்சேரியில் இருந்து தரமணி நோக்கி செல்லும் பேருந்தில் ஏறினார். அப்போது அதே பேருந்தில் பயணம் செய்த வாலிபர் அந்த பள்ளி சிறுமியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டார். அப்போது பயந்து போன அந்த சிறுமி இது குறித்து பஸ்ஸை விட்டு இறங்கியதன் பின் தனது தாயிடம் அழுது கொண்டே கூறியுள்ளார். இந்த நிலையத்தில் நேற்று வேளச்சேரி பஸ் நிறுத்தத்தில் அந்த வாலிபர் நின்றிருந்தார். இதனை பார்த்த அந்த பெண்மணி உடனடியாக அங்கிருந்த பொதுமக்கள் உதவியுடன் அந்த வாலிபரை பிடித்து கிண்டி மகளிர் போலீசில் ஒப்படைத்தனர். இதையடுத்து போலீசார் நடத்திய விசாரணையில் அவர் தரமணியை சேர்ந்த ஜமாஸ், இவருக்கு வயது இருபத்தி ஆறு என தெரியவந்தது. இதையடுத்து சிறுமியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதையும் ஒப்புக்கொண்டார். இதையடுத்து அவரை கைது செய்த போலீசார் அவர் மீது போக்சோ சட்டப்பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர்.